Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நேற்று வெளியாகியிருக்கும் நிழற்குடை விமர்சனத்தை இப்போ பார்க்கலாம். தர்ஷன் ஃபிலிம்ஸ் நிறுவனம் தயாரித்துள்ள இப்படத்தை சிவா ஆறுமுகம் இயக்கி இருக்கிறார். திரைக்கதையில் நீண்ட நேரத்திற்கு பிறகே கதை எங்கே போகிறது என்பது நமக்கு புரிகிறது. காரணம், கதையோடு தொடர்பு இல்லாமல் பல சீன்ஸ் நுழைக்கப்பட்டிருப்பதுதான். படத்தின் மைய கதாபாத்திரத்தில், அதாவது நிழற்குடை என்ற சொல்லுக்கு தகுந்தாற்போல தேவயானி கேரக்டர் அமைந்துள்ளது. முக்கியமான இளம் ஜோடிகளாக விஜித் மற்றும் கண்மணி மனோகரன் நடித்திருக்கிறார்கள். ஹை சொசைட்டியில் ஐடியில் வேலை பார்க்கும், அமெரிக்கா போய் செட்டில் ஆக வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தில் செயல்படுபவர்களாக விஜித்தும் கண்மணியும் நேச்சுரலாக நடித்திருக்கிறார்கள். ஹை கிளாஸ் குடும்பம் என்றாலே, அதுவும் சின்ன குழந்தைக்கு பெற்றோர்களாக உள்ளவர்கள் பார்ட்டி போவது, இரண்டு பேரும் சேர்ந்து மது அருந்துவது போன்ற காட்சியை தவிர்த்திருக்கலாம். கேரக்டர்கள் காம்பாக்டாக அமைக்கப்பட்டிருப்பதை உணர முடிகிறது. விஜித் கண்மணியின் அலுவலக பாஸாக நடித்திருக்கிறார் ராஜ்கபூர். இவர்கள் தவிர வடிவுக்கரசி, இளவரசு, நீலிமா ராணி, தர்ஷன் நடித்திருக்கிறார்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டராக வரும் இளவரசு ஐயப்பசாமிக்கு மாலை போட்டிருக்கிறார். யூனிஃபார்மில் கழுத்தில் துண்டு, சந்தனப்பட்டோடு காட்சி தந்து கொண்டிருக்கிறார். கதைக்கு இது எந்த வகையில் அவசியம் என்று புரியவில்லை. தூள் படத்திலிருந்து இது போன்ற இன்ஸ்பெக்டர் கேரக்டருக்கு சந்தனப்பொட்டு மாலை போடுவது இயல்பாக இருந்து வருகிறது. அது பல பேரை தொற்றிக் கொண்டிருக்கிறது. ஏன் அந்த மாதிரி கேரக்டர்களை ஒரே மாதிரி காப்பி அடித்து வைக்கிறீர்கள்? விஜித் கண்மணியின் பெண் குழந்தையை கவனித்து கொள்ள ஒரு பெண்ணை நியமிக்கிறார்கள். இவர்கள் வேலையில் பிஸியாக இருப்பதால் தான் அந்த குழந்தையை கவனித்து கொள்ள ஆள் தேவைப்படுகிறது. ஆனால் குழந்தையை பார்த்து கொள்ள வந்தவள் தனது காதலனுடன் அந்த வீட்டிலேயே லூட்டி அடித்து கொண்டு குழந்தையை சரிவர கவனிக்காததால் வேலையை விட்டு அவளை அனுப்பிவிடுகிறார்கள். அந்த இடத்திற்கு வரும் தேவயானி இலங்கை தமிழ் அகதி. அவர் வந்த பிறகு குழந்தை நன்றாக பராமரிக்கப்பட்டு வளர்கிறது. விஜித், கண்மணி மற்றும் குழந்தை அமெரிக்கா போகும் நாளும் வருகிறது. குழந்தையை பிரிய தேவயானிக்கு மனமில்லை. குழந்தை அந்த சமயத்தில் திடீரென்று காணாமல் போய்விடுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏற்படும் திருப்பங்கள் தான் படத்தின் முக்கிய அம்சங்கள். இடையிடையே சஸ்பெக்ட் பண்ணும்படியாக பல கேரக்டர்களை உலாவிட்டிருக்கிறார் டைரக்டர். அதில் மெத்தட் ஆக்ட் பண்ண வந்தவன் ஓவர் ஆக்டிங். ஆனாலும் கேரக்டரை சரியாக முடித்திருக்கிறார் இயக்குனர். தேவயானிக்கு ரொம்பவும் பொருத்தமான பாந்தமான கேரக்டர். ரொம்ப பொறுப்புணர்வுடன் நடித்திருக்கிறார். நிழற்குடை இளைப்பாறும் விதத்தில் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.